ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் திண்டலில் வேலம்மாள் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 2 இயர்ஸ் ஆகுது. 1150 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1050 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். 10க்கு 16 சைஸ் ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 10க்கு 10 சைஸ் கிச்சன் எடுத்திருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. போர் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 16 சைஸ் இருக்குது. வித் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. அவுட் சைடு போர்ட்டிகோ பார்த்தோம்னா 10க்கு 10 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி ஹவுஸ் எடுத்திருக்காங்க. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 2 இயர்ஸ் ஆகுது. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.